உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தேடலில் நாம் காண இருக்கும் சித்தர் ஸ்ரீ தன்வந்திரி. விண்ணவரை காப்பாற்ற அமுதத்தை ஏந்தி வந்தாய், மன்னவரை வாழ்விக்க ஆயுர்வேதம் தந்தாய், வைத்தியநாதனாக வேலூரில் அருள் புரிவாய், கைகூப்பித் தொழும் எமையும் காப்பாய் தன்வந்திரி சித்தே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரேயே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வ ஆமய விநாசானாய திரைலோகய நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக. கொடிய நோய்கள் பரவி வரும் இந்த நாளில் கட்டாயம் நமக்கு இந்த மந்திரம் தேவை. தினமும் குறைந்தது 9 முறையாவது இதை கூறி வந்தால் தன்வந்திரி பகவான் எல்லா நோய்களிலும் இருந்தும் நோய் பற்றிய பயத்திலிருந்தும் நம்மை காப்பார். சித்தர் தன்வந்திரி ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அவதாரம் என வணங்கப்படுகிறார் என்பது புராண வரலாறு. நோய் தீர்க்கும் சித்தர், இந்திய மருத்துவ விஞ்ஞானத்தின் தந்தை எனப்படுகிறார். 11 சித்தர்களில் ஒருவர். முதல் சித்தரான நந்தீசரிடம் இவர் மருத்துவம் தொடர்பான அனைத்தையும் கற்றறிந்தவர். இவர் ஐப்பசி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்து 800 ஆண்டுகள் 32 நாட்கள் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இவர் வைத்தீஸ்வரன் கோவில் என்ற தலத்தில் ஜீவசமாதி அடைந்தார். தேவர்களும் அசுரர்களும் அமுதத்திற்காக திருப்பாற்கடலை கடைந்தபோது அமுத கலசத்துடன் பாற்கடலில் இருந்து வெளிவந்தவர். தேவர்களுக்கு அமுதத்தை வழங்கி அவர்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வு அளித்தவர். சட்டமும் தன்வந்திரி ஜாதி வேதம் தகமையுள்ள மகாவிஷ்ணு எண்ணலாகும் வட்டமுள்ள தலைமுறைகள் 32 வளமுடனே கண்டறிந்த நூலிதாமே. சக்தியுள்ள மகாவிஷ்ணு என்றே சொல்வர் தாரணியில் மானிடராம் சித்துவாகும் முக்தி பெற ஐப்பசியாம் திங்களப்பா முனையான புனர்பூசம் நாளாம் காலே. போகர் அவர்கள் இதை தனது 7000 பாடலில் தன்வந்திரி பற்றி குறிப்பிட்டுள்ளார். தன்வந்திரி பூமியில் விஷ்ணுகுலத்தில் மானிடராய் பிறந்தவர் என போகர் கூறியுள்ளார். இவரை மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்றும் கூறுவார்கள். இந்த மண்ணுலகின் நன்மைக்காக 32 தலைமுறைகளில் மீண்டும் மீண்டும் மனிதனாக பிறந்து ஆயுர்வேதம் என்ற மருத்துவ நூலை அளித்தவர்.
இவர் சித்தருமாவார், பகவான் என்றும் போற்றப்பட்டு வணங்கப்படுகிறார். மனிதர்களின் நோய்கள் தீர இவர் மந்திரத்தை கூறுவதும் வணங்குவதும் நல்ல பலன்களை கொடுக்கிறது. கடவுளுக்கே அவர் வைத்தியர். முதலில் தீர்க்கமர் என்பவரின் மகனாக பிறந்து பல வைத்திய நூல்களை தந்தருளினார். பிறகு காசிராஜனின் மகனாக பிறந்து சித்தர்கள் பலரிடமும் 3 லட்சம் கிரந்தங்களை கேட்டு அறிந்து கொண்டார். பிறகு சேதுமான் என்ற பெயரோடு தீர்த்த பசு என்ற மன்னரின் மகனாக பிறந்து ஆயுர்வேதம் என்ற தலைப்பில் பல மருத்துவ நூல்களை எழுதினார். இப்பிறப்பில் கனிஷ்க மன்னனின் அவையில் இருந்த மருத்துவ மேதை சுஸ்ருதர் என்பவரிடம் ஆயுர்வேத மருத்துவ முறையை கற்றுக்கொண்டார். பிறகு அனு என்ற அரசனின் மகனாக பிறந்து பராசர முனிவரிடம் பாடங்கள் கற்று ஆயுர்வேதம் என்ற வடமொழி நூலை முழுமையாக எழுதினார். இதையெல்லாம் கணக்கிட்டுத்தான் அவர் 32 தலைமுறைகளில் பல பிறவிகள் எடுத்து ஆயுர்வேதத்தை அருளினார் என்பது தெரிய வருகிறது. ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் ஆலயத்தில் தனி சன்னதியில் இருந்து இவர் அருள் பாலிக்கிறார். ஆயுர்வேதம் என்பதற்கு நீண்ட வாழ்வுக்கான அறிவுத்துறை என்று பொருள். ஆயுர்வேதம் இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு வேரிலும் ஒவ்வொரு இலையிலும் ஒவ்வொரு மரப்பட்டையிலும் மருத்துவ குணம் உள்ளது என்று விவரிக்கிறது. தன்வந்திரி அருளிய நூல்கள் வைத்திய சிந்தாமணி, வைத்திய காவியம், நூறு கண்ட ஞாலம், கலைஞானம், ஜெயம் தைலம், சிமிட்டு ரத்தின சுருக்கம், கருக்கிடை, நிகண்டு, தண்டதம், கருடாரூடம், முப்பு சூத்திரம் உள்ளிட்ட பல நூல்கள். மிக முக்கியமாக இவருடைய மந்திரத்தை தினமும் கூறி இவரை வேண்டிக் கொண்டால் நோய் நொடிகள் வராது, வந்தாலும் தீர்ந்துவிடும். அதுதான் தன்வந்திரி சித்தரின் மகிமை. மக்களின் நோய் தீர்க்கவே இவர் அவதரித்தார் என்பதால் நோய் தீர்க்கும் சித்தராக பகவானாக இவரை வணங்க வேண்டும். இவருடைய நினைவு தினமும் வர வேண்டும். வைத்தீஸ்வரன் கோயில் செல்லும்போது இவருடைய சன்னதியின் முன்பாக சில நிமிடங்கள் நின்று நோயில்லா வாழ்க்கை அருள் அவரிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். அந்த ஆலயத்தில் ஸ்ரீ வைத்தீஸ்வரன், ஸ்ரீ தையல் நாயகி அம்பாள், ஸ்ரீ செல்வமுத்து குமாரசாமி ஆகியோரின் அருளை பெற வேண்டிக் கொண்டாலே மனதிற்கு நிம்மதி கிடைக்கும். அந்த நிம்மதியே நம்முடைய நோயை தீர்க்கும். எந்த நோய்க்கும் மருந்து சாப்பிடும் முன் தன்வந்திரி பகவானின் மந்திரத்தை கூறிவிட்டு சாப்பிட வேண்டும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரேயே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வஹாமய விநாசனாய திரைலோகத்திய நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக. மீண்டும் மற்றுமொரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் உங்கள் அருள்மொழி சண்முகம்.